அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதன்மையாக விளங்கக்கூடிய ராசி, அதனால் எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப அமைதியானவங்களாகவும் ரொம்ப ஒழுக்கமானவங்களாகவும் மனிதநேயம் மிக்கவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய இரக்க குணம் இருக்கும். ஒருத்தர் உதவி அப்படின்னு வந்து கேட்டுட்டாங்களா உடனே போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி உண்மையின் சொரூபம் அப்படின்னா இந்த மேஷராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி தர்மத்திலையும் தலை சிறந்தவங்களாக விளங்கக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். மற்றவங்களுக்கு ஒரு உதவணும் அப்படி போய் நிற்கக்கூடியவங்களும் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். வாழ்க்கையில் என்ன செஞ்சால் நம்ம முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ரொம்ப ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா இவங்க கிட்ட தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே இருக்காது. இவங்க பேசுகிற செய்கிற நடவடிக்கையை பார்த்தே அந்த தலைமை பொறுப்பு இவங்களை தேடி வரும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி அடுத்து வருகின்ற நாட்களாவது நம்ம எதிர்பார்த்து அந்த ஒரு நல்ல செய்தி நடக்க இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் வருகின்ற நாட்கள் நமக்கு மாற்றமாக அமையுமா, யோகமாக அமையுமா அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவங்க தான். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற இருக்கா, என்ன செஞ்சால் அந்த எதிர்பார்ப்புலாம் நிறைவேறும் அப்படிங்கிறத எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நீங்கள் இந்த டைம் முயற்சி பண்ண பாருங்கள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் கூட இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். ராசி அதிபதி வக்ரக மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எதுலேயுமே இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய வெற்றிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துலேயும் சரி உறவுங்கிட்டையும் சரி முக்கிய விஷயங்களை இந்த டைமு மனம் விட்டு பேசுவீங்க. அந்த மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த டைமு குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி தன வரவில் தன்னிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இது நாள் வரையிலும் வாங்கிய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு யோகம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். எவ்வளோதான் நம்ம கவனமாக இருந்தாலும் ஒரு சில டைமு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சறுக்கல்கள் வர மாதிரி அமைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் அன்பை காட்டினீங்கன்னா அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். அன்பை காட்டி சில பேர் உங்ககிட்ட ஏமாத்திடுவாங்க. அதனால தான் நீங்கள் கொஞ்சம் சறுக்கிற மாதிரி ஆயிரும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. பேச்சை மூலதனமாக கொண்டு இந்த டைமு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் படிப்படியாக உயரும். அதே மாதிரி அன்பை காட்டி சில பேர் ஏமாத்திருவாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையாது. நிதானமாக குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவு நிச்சயமாக வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். வியாபாரத்துலேயும் விற்பனையிலையும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வழக்கத்தை விட இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடிக்கடி கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கத்தான் செய்து. இருந்தாலும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். திருமணத்தில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வரன் அமையறதுல சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக பேர் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை வரன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. விரைவில் ஏழரை சனியும் துவங்க இருக்கிறதுனால ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் அதிகமாக முன்ஜாமீன் போடாதீங்க. வங்கியில் பணம் இல்லாமல் காசோலை கொடுத்தா அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது வேலையை ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி புதிதாக வண்டி வாகனம் வாங்குறது, இதை எல்லாமே கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எந்த ஒரு விஷயமே முடிந்த அளவுக்கு செய்யாமல் இருங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது சமாதானம் பேச போகிறீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் போய் வெளியில் யாருக்கிட்டையாவது பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிராக திரும்பும். அதே மாதிரி நீங்களும் எக்கு தப்பாக பேசுகிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய விஷயங்கள்லையும் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் போய் வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். இதை நம்ம போய் முருகப்பெருமானுக்கிட்ட இதை அந்த வாரத்தில் வேண்டிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டி செய்கிறீங்களோ, முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிறீங்களோ, கண்டிப்பாக அந்த மாற்றம் வருகின்ற நாட்களில் ஓரிரு வாரங்கள்லேயே அது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வாரமே நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் புதிதாக ஒரு தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழில் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க. ஏன்னா இந்த டைமு நிறைய போட்டியாளர்கள் உங்களை வந்து சின்ன சின்ன இடையூறுகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த போட்டியாளர்களெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த போட்டிகளெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைமு நீங்கள் முன்ன நின்று செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இந்த வார கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி நீங்கள் தொழிலில் வியாபாரத்தில் இந்த டைமு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. மற்றவங்க கிட்டங்கிறதோட உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த டைமும் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வேலை இல்லாத இருக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு எதிர்பார்த்த தகவல் உங்களை தேடி வரும். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஒரு சில இடத்துல நீங்கள் உதவி செய்வீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு நிம்மதியை தேடித்தரும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு வழி மூலமாக நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில் கூட நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆனால் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா நீங்கள் முடிந்த அளவுக்கு அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும், இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களும் தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.